காட்டு யானம் அரிசி நூற்றி எண்பது நாட்கள் முதல் இருநூற்று பத்து நாட்கள் வரை மகசூல் ஆகக்கூடியது. காட்டில் வளரக்கூடிய இந்த அரிசி காட்டு யானையின் பலத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது என்பதால் இதன் பெயர் காட்டு யானம் அரிசி என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பூர்வீக அரிசியான இந்த காட்டு யானம் அரிசி அரிதாக கிடைக்கக்கூடியது. காட்டு யானம் அரிசி பயன்கள் எண்ணில் அடங்காதது. இந்த அரிசியை சாப்பிட்டாலே நீரிழிவு நோய் நம்மை நெருங்கவே நெருங்காது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிட்டால் சர்க்கரை அளவு சமநிலையிலும் இருக்கும். இந்த அரிசியை சமைத்து சாப்பிடுவதன் மூலம் நமது உடலில் உருவாகும் புற்றுநோய் செல்களை அழிப்பதோடு புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மையையும் கொண்டது. ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த அரிசியில் அதிக அளவு இருப்பதால் இதய நோய் உள்ளவர்களுக்கு நல்ல மருந்தாகும். இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இந்த காட்டு யானம் அரிசியை தங்களது உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. இந்த அரிசி செரிமானமாகி கொஞ்சம் கொஞ்சமாக இரத்தத்தில் குளுக்கோஸை சேர்ப்பதால் பயண நேரத்தில் சாப்பிட சிறந்தது. நீட்டித்த எனர்ஜி கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.